ஒருநாள் தேவன் ஆபிரகாம் அழைத்தார். அவர் கூறினார், ஆபிரகாமே, உன் ஒரே மகனாகிய Issac கை நீ எடுத்து மோரியா தேசத்திற்குப் போய் எனக்கு பலியிடு. ஆபிரகாம் அதிர்ந்தாலும் தேவனின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். அடுத்த நாள் அதிகாலை அபிரகாம் கழுதையின் மேல் சேணங்கட்டி மரக்கட்டைகள், கத்தி, தீ அனைத்தையும் தயார் செய்தார். சிறுவன் Issac அவருடன் நின்றான். இரு ஊழியர்கள் அவர்களுடன் பயணத்திற்கு தயார் ஆனார்கள். மூன்று நாட்கள் நிலப்பரப்பை கடந்து அவர்கள் நடந்தனர். ஆபிரகாம் மனதில் அமைதியாக இருந்தார், ஆனால் ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கியிருந்தார். Issac மகிழ்ச்சியுடன் நடந்தான், தந்தையின் நம்பிக்கையை அறியாமல். மலைக்கு அடியில் அவர்கள் வந்தனர். ஆபிரகாம் ஊழியர்களிடம் சொன்னார், நாங்கள் வழிபாடு செய்து திரும்பி வருகிறோம். Issac மரக்கட்டைகளைச் சுமந்தான். தந்தை தீயையும் கத்தியையும் எடுத்தார். மலைப்பாதையில் ஏறிக்கொண்டிருந்த போது Issac கேட்டான், தகப்பனே, தீயும் மரமும் இருக்கிறது, ஆனால் பலியிட ஆட்டுக்குட்டி எங்கே? ஆபிரகாம் மெதுவாக புன்னகைத்து சொன்னார், மகனே, தேவனே தன்னிற்காக ஆட்டுக்குட்டியை ஏற்படுத்துவாரு. அவர்கள் மலையின் உச்சியில் பலிபீடம் அமைத்தனர். கற்கள் அடுக்கப்பட்டன, மரங்கள் வைக்கப்பட்டன. ஆபிரகாம் தன் இதயத்தில் நெருப்பாய் வலி உணர்ந்தார், ஆனாலும் நம்பிக்கையில் நிலைத்தார். ஆபிரகாம் Issac கை கட்டி பலிபீடத்தின் மேல் வைத்தார். அவரது கையில் கத்தி உயர்ந்தது, கண்களில் கண்ணீர் வழிந்தது. இதுவே விசுவாசத்தின் மிகப்பெரிய தருணம். திடீரென வானத்திலிருந்து தேவதூதர் கூவினார், ஆபிரகாமே, ஆபிரகாமே, உன் மகனைத் தொடாதே. ஆபிரகாம் கத்தியை நிறுத்தி வியப்புடன் மேலே பார்த்தார். தேவனின் வெளிச்சம் அந்த மலை முழுவதையும் நிறைத்தது. அருகிலிருந்த கொடியில் ஒரு ஆடு கொம்புகளால் சிக்கியிருந்தது. ஆபிரகாம் அதை பார்த்தார், தேவனுக்கு நன்றி சொன்னார். அந்த ஆடு Issac குக்கு பதிலாக பலியிடப்பட்டது. ஆபிரகாம் அந்த இடத்திற்கு பெயர் வைத்தார், ஏகோவா யிரே, கர்த்தர் பார்த்துக் கொள்வார். பலிபீடத்தின் அருகே ஆபிரகாம் மற்றும் Issac கை தேவனின் வெளிச்சம் அவர்களை ஆசீர்வதித்தது. தேவன் கூறினார், உன் விசுவாசத்திற்காக உன் சந்ததிகள் விண்மீன்களைப் போல் பெருகும் என்றார்.